கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு பெற்றோரே, உடன் பிறப்புகளே, கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இது உங்கள் சிஸ்டர் ஜான்சி. ஒவ்வொரு நாளுமே நம் கடவுள் நம்மோடு பல விதங்களில் பேசுகிறார். நாம் அவற்றை பல நேரம் நாம் அதை உணர்வதில்லை. என்னையும் சேர்த்து நானும் அவரது குரலை கேட்க, அவர் பேசுவதை கேட்க தவறியிருக்கிறேன். அந்த தவற்றை செய்யக்கூடாது என்பதற்காகவே ஒவ்வொரு நாளும் அவரோடு கேட்பேன். என்கிட்ட பேசுங்கப்பா, ஏதாவது சொல்லுங்கப்பா, யார் வழியாவது ஏதாவது, எந்த த்ரூ எனிதிங். முக்கியமாக தினமும், முன்னாடியெல்லாம் தினமும் பைபிள் படிப்போம், வாசகங்கள் எல்லாமே இருக்குது தான், இன்னமும் இருக்குது. பட்டு சில நேரம் அப்படியே வாடிக்கையாக போயிட்டு இருக்கலாம். பட் இப்போலாம் அந்த மாதிரி இல்லை. ஏதாவது ஒன்று கடவுள் எனக்கு சொல்லுவார் அப்படின்ற கவனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது சொல்லலாம். நான் கடவுள் என்னோடு பேசியதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் கேட்குற மாதிரி இன்றைக்கி கேட்ட, இன்றைக்கி கடவுளுடைய ஞானஸ்தான பெருவிழா, நம் ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா, அந்த ஒரு மிகப்பெரிய உன்னதமான நாளில் கடவுள் கடவுளின் மகனை வெளிப்படுத்துகிறார் இந்த உலகத்துக்கு, நமக்கு. ஸோ நமக்காக பாடுபட்டு மரித்து எவ்வளோ துன்பங்களை அனுபவித்த நம் ஆண்டவர் பிறந்து சிலுவை சுமந்து பாடுகளை ஏற்று அவமானங்களை ஏற்று நமக்காக ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து நம்மை மீட்டார் என்பதில் நமக்கு ஐயமே வரக்கூடாது. எனக்கு வருவதில்லை, வராது. உங்களுக்கும் அந்த ஐயம் இல்லாமல் நம் ஆண்டவருடைய ஆசிரை பெற்றுக்கொள்ள இன்றைய நாள்.
எப்பொழுதும் போல் எப்பயுமே நான் வந்து முதல் வாசகம், அடுத்தது ரெண்டாவது வாசகம் என்ன, ஃபஸ்ட் ரீடிங்கில் என்ன சொல்லியிருக்கார் கடவுள். ஃபஸ்ட் ரீடிங் மோஸ்ட்லி பழைய ஏற்பாட்டில் வரும்பொழுது அந்த இறைவாக்கினர்கள் எனக்கு ரொம்ப நிறைய பேரை பிடிக்கும். என்னுடைய ஃபேவரேட் ஏசாயா, எரேமியா. அதுக்கப்புறம் நிறையா இறைவாக்கினர்கள் வழியாக பேசுவதை நானும் கடவுள் என்னோடு பேசுகிற மாதிரி உணர்வேன். ஸோ அந்த மாதிரி என்னுடைய ஃபேவரேட்டு ப்ராஃபிட் அவர் வழியாக கடவுள் இன்றைக்கி என்னோட பேசுனதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது ஃபஸ்ட் ரீடிங். இன்றைக்கி ஃபஸ்ட் ரீடிங்கில் ஃபார்ட்டி டூ ஒன்றுலேருந்து ஒன்பது வசனங்கள் படிக்கும் பொழுது எவ்வளோ எவ்வளோ இத்தனை வருஷம் படிச்சிருக்கிறோம், எத்தனையோ வருஷம் இதை கேட்டது தான். இருந்தாலும் இன்றைக்கி நான் திரும்ப திரும்ப படிப்பேன். ஏதாவது எனக்கு உள்ளே வரல அப்படின்னா, எப்பா திரும்ப படிக்கிறேன், எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி இதோ என் ஊழியர், அவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். இந்த முதல் வார்த்தையே கடவுள் நம்மை ஊழியராக, நான் எனக்கு கடவுள் என்னை தேர்ந்தெடுத்ததை ஏற்றுக்கொள்கிறேன். தகுதியில்லாத என்னை இந்த பாத்திரத்திற்கு நான் தகுதியா, எந்த பாத்திரம் இந்த துறவற அர்ப்பண வாழ்வுக்கு தகுதியான்னு தெரியல, இருந்தாலும் கடவுள் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார் அவருடைய ஊழியக்காரியா. அதற்காக நான் அதை வாசிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் தேர்ந்து கொண்டவர் அவர், அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது. நான் நினைப்பேன், நான் நிஜமாவே குழந்தை பருவத்திலிருந்து ஏசப்பாக்கு பிடிச்ச மாதிரி இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிலாம் இது பண்ணுவேன். எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னுடைய ஆயா தொடங்கி என்னுடைய ஞான பெற்றோர்கள், என்னுடைய தாத்தா பாட்டி, பாட்டி ஆயா, என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய டேடி, என்னுடைய அம்மா, என்னுடைய வாழும் தெய்வம், என்னுடைய அப்பா, எதுக்குமே யாருக்குமே ஈடு இணை இல்லாத ஒரு தந்தை. நான் ஒரு அப்பா தந்தையெல்லாம் சொன்னதே இல்லை, டேடி தான். அந்த டேடிக்கு எல்லாமே அடங்கும், அந்த டேடிக்குள்ளே நிறையா இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே என்னுடைய என்னுடைய ஆயா தான் எனக்கு முதல் வித்து, என்னுடைய எல்லாமே ஆயா தான். அஃப்கோர்ஸ் என்னுடைய டேடி அம்மா ரெண்டு பேருமே அவங்களோட இணைஞ்சு தான். அது மாதிரி என்னுடைய உற்றார் உறவினர்கள், என் கூட பிறந்தவங்க, என் அக்கா, என் தங்கைகள், என் தம்பி எல்லாருமே என்னை இந்த வாழ்க்கைக்கு கடவுள் தேர்ந்தெடுக்க அவங்க எல்லாருமே காரணம். முக்கியமாக என்னுடைய தம்பி, அவனுடைய ஆசி, அவனுடைய பிரசன்னம், அவனுடைய பிறப்பு என்னுடைய துறவற வாழ்வினுடைய பிறப்பு. ஸோ அப்படி நினைப்பேன். அது மாதிரி இன்றைக்கி படிக்கும்பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் அதை பாருங்களேன். அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது, அவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். ஸோ கடவுள் என்னையும் அழைத்து அவருடைய ஆவி எனக்குள்ள தங்க செய்திருக்கிறார். அவர் மக்களினங்களுக்கு நீதி வழங்குவார். நான் நிஜமாக அந்த மாதிரி நினைப்பேன், யாருக்கும் அநீதி நடக்கக்கூடாது, எதுவும் தவறாக போகக்கூடாது, எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த வார்த்தைக்கெல்லாம் நான் தான் சொந்தக்காரின்னு சொல்கிறதுக்காக நான் இதை படிக்கவே இல்லை. அப்படி நான் உணர்ந்த இந்த வார்த்தைகளை இதோ நான் உங்களுக்கு தருகிறேன். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள், நான், நம்மை சார்ந்த ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு குருக்களும் கன்னியரும் ஒவ்வொருத்தரும் சகோதரர்களும் இறைப்பணியை செய்யும் பொது நிலையினர் எல்லாருமே, குடும்பத்தில் இருக்கிறவங்க, வெளியில் இருக்கிறவங்க, பிற மே பிற மத சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே, அவர்கள் எல்லாம் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியாக அப்படியே அழுதுகிட்டே படித்தேன் நான். அவர் கூக்குரலிட மாட்டார். யார்? கடவுளால் அழைக்கப்பட்ட நீங்களும் நானும். தம் குரலை உயர்த்த மாட்டார்.
அவர் குரலொலியை தெருவில் எழுப்ப மாட்டார், நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். உண்மையாகவே நீதிநிலை, உண்மையாகவே அந்த வார்த்தைக்குள்ள உண்மை இருக்கு இல்லையா? அந்த உண்மையாகவேன்றது நிறைய பேர் பார்க்கறதுக்காக எவ்வளோ செய்வோம். நம்ம நல்லவங்களை காமிக்க, நம்ம அன்பானவங்க, இரக்கமானவங்க, உதவி செய்கிறவங்க அப்படின்னு அதெல்லாம் இல்லை. We should be faithful to God. அந்த ஃபெய்த்ஃபுல்ன்ற வார்த்தை ஒரு இடத்துல எனக்கு ஒரு குருவானவர் சொன்னார். எனக்கு சொல்லலை, இன்னொருத்தருக்கு சொல்லிட்டு இருந்தார். நம்ம we are with a human weakness. நமக்குள்ள பலம் பலவீனம் எல்லாமே இருக்குது. நம்மளும் தவறுறோம், நல்லவங்களாகவும் இருக்க முயற்சி பண்ணுறோம். ஆனால் we should be faithful to God. அந்த இங்கிலீஷில் சொன்ன அந்த வார்த்தை எனக்கு வந்து இன்னும் அது வந்து என்னைக்கு கேட்டனோ, ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி கேட்டது. அதை நான் எனக்கு நினைப்பேன், யாருக்கோ சொல்கிறது கேட்ட ஒரு ட்ரான் ஒரு ஃபேர்வெல் கொடுக்கும் பொழுது ஒரு அன்பாக ஒரு விளக்க கொடுக்குறாரு. Whatever maybe my dear, you should be faithful to God அப்படின்னாரு. அது என்ன whatever maybe you should be faithful to God அப்படின்றத எனக்கு யோசித்து பார்ப்பேன். அப்போ தான் எனக்கு நிறைய அர்த்தங்கள் புரிஞ்சுது. உலகில் நீதி நிலைநாட்டும் வரை அவர் சோர்வடையார் தான் பாருங்களேன். நம்ம ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னும் போது எந்த பற்றி கவலைப்பட மாட்டோம், டயர்டே ஆக மாட்டோம். என்னை பார்த்து நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு டயர்டே ஆகாதா, எப்பயுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, நைட்டு பகல், அது ரா இரவு ராத்திரின்னு பார்க்காம டயர்டாகி பார்த்ததே இல்லைன்னு. உண்மையாக இந்த மூணு வருஷம் ஆகுது நான் ஒரு இடத்துல இந்த இடத்துல வேலை செய்கிறேன். என்னை வந்து ரொம்ப ரேர் தான், ஒன்று ரெண்டு மூணு முறை பார்த்துருக்கலாம் இந்த மூணு வருஷத்தில். உடம்பு முடியாமல் நடக்க முடியாமல் மயக்கடிச்சு விழுந்த ஒரு நேரம், ப்ளஸ் எழுந்திரிக்க முடியாமல் இருந்த ஒரு நேரம், நடக்க முடியாமல் கால் வலியால் வந்த இதான் ஒரு மூணு முறை அப்படி நடந்திருக்கலாம். அதை தவிர என்னுடைய சோர்வு இருந்தாலும் நான் காமிக்கவே மாட்டேன், நான் டயர்டாக இருக்கேனே. என் ரூமில் போயிட்டு அப்படியே அப்பா ஏசப்பா வலிக்குதுப்பா எனக்கு காலெல்லாம், கொஞ்ச நேரம் எனக்கு ஓய்வு தரீங்களா, ஏ ஒரு ரெண்டு நாள் ஏதாவது ஏதாவது சொல்லி லீவ் விட்ருங்களேன். நான் ஆனால் ஸ்கூல் இருந்துச்சுன்னா நான் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன், ஸ்கூல் இல்லாமல் இருந்தாலும் வேலை செஞ்சுட்டே இருப்பேன். அப்படி நான் வந்து மனசுக்குள்ளேயே அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன். ஆனால் எனக்கு எப்போ அப்படின்னு தோணுதோ அப்படி ஏதாவது ஒரு சூழல் வரும், நான் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி, போதும் நீ வேலை செய்கிறது போதும் அப்படின்னு. இப்போ நம்ம அம்மா அப்பா நம்மளை பார்க்கும் பொழுது என்ன சொல்லுவாங்க, புள்ள இவ்வளோ கஷ்டப்படுதே, நம்மளை வேலை செய்ய விட மாட்டாங்கல்ல. அதை விட மேலானவர் நம் கடவுள். அப்போ அப்படியா நான் வேலை செய்கிறத அவர் விரும்பலாட்டினாலும் நான் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறேன், வேறு யாரும் செய்யறதில்ல. ஸோ அந்த வேலையை செய்யாதப்ப எனக்கு வலு கொடுப்பாரு. அது நான் உணர்வு நல்லாவே, இவ்வளோ வேலை செய்கிறோம் பரவாயில்ல டயர்டாகாமல் இருக்கிறோம் அப்படின்னு நானே நினைப்பேன். மனம் தளர மாட்டார், அவரது நீதி நெறிக்காக தீய நாட்டினர் காத்திருப்பர்.
தீவு நாட்டினர், சாரி கண்ணு தெரியல, கிளாராக இருக்குது, பிளராக இருக்குங்க, பூரா ஃபாகாக இருக்குது. ஸோ அதனால் தெரியல, சாரி. மனம் தளர மாட்டார், அவரது நீதி நெறிக்காக தீவு நாட்டினர் காத்திருப்பர். விண்ணுலகை படைத்து விரித்து மண்ணுலகை பரப்பி உயிரினங்களை தோன்றச் செய்து அதன் மக்களுக்கு உயிர் மூச்சு தந்து அதில் நடமாடுவோருக்கு ஆவியை அளித்தவருமான இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. அப்போ இந்த வார்த்தைகள்லாம் கூறுறது யாருன்னு நமக்கு வந்து சொல்கிறாங்க பாரு. ஆண்டவராகிய நான் நீதி நிலைநாட்டுமாறு உம்மை அழைத்தேன். நீதி நிலைநாட்ட வந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்பை விதைத்தவர், இரக்கத்தை கொடுத்தவர், மன்னிப்பை தந்தவர், ஆறுதலை தந்தவர், தேறுதலை தந்தவர், நம் சுமைகளை ஏற்றுக்கொண்டவர், பாவங்களை மன்னித்தவர். இவர் வந்து நம்மை அழைத்து நம் நிலைநாட்டுமாறு நம்மை அழைக்கிறார். உம் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். கடவுள் சொல்கிறார் எனக்கு உங்களுக்கு. மக்கள் இனங்களுக்கு உடன்படிக்கையாகவும் பிற இனத்தாருக்கு ஒளியாகவும் நீ இருக்குமாறு. நான் இதை படிக்கும்பொழுது அப்படியே எனக்கு அழுகையாக வந்துருச்சு. நான் நினைப்பேன், எனக்கு சில நேரம் நம்ம பிறந்து வளர்ந்த இடத்துல இருந்து இருக்கிற மக்களுக்கு, ஏழை பிள்ளைங்களுக்கு, மாணவர்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே நம்ம செய்கிற மாதிரி முடியல. ஓகே, பத்து வருஷம் நான் அங்கே செஞ்சேன் தான். ஆண்டவர் நான் சிஸ்டரான அதிலேருந்து எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுத்தாரு தான். அதுக்கப்புறம் வேறு எங்கேயோ வந்து காணாமல் போயிட்ட மாதிரி, எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டேன்ற மாதிரி ஒரு ஃபீலில் இருந்தேன். இப்போ பத்து ஆண்டுகள் ஆகுது நான் நார்த்தில் வந்து நான் வேலை செய்கிறேன், வடநாட்டில். எல்லா இடத்துலையுமே அந்த மக்கள், பெற்றோர், பிள்ளைகள் எல்லாருமே உண்மையாக என்னை கடவுளை மாதிரி, கடவுளுக்கு மேலே என்னை வந்து அவ்வளோ மதிப்பாங்க, அன்பு செஞ்சுருக்காங்க, செய்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்த உடனே எனக்கு இது அப்படியே மற்ற மற்ற ஏழு ஆண்டுகள் விட இந்த மூன்று ஆண்டுகள், எட்டு ஒன்பது பத்து, இந்த மூன்று ஆண்டுகள் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் ஆனது. அவர்களும் முன்பு இருந்த இடமும் மக்களும் மாணவர்களும் ஆசிரியர்களும் சரி, ஆனால் அவங்கள விட இது ஒரு எனக்கு ஏதோ ஒன்றுமே இல்லாத இடம்தான். வெறும் ஏழைப்பாழைங்க, அப்படியே என்ன சொல்கிறது, வறுமை கோட்டுக்கு கீழேன்னு படிப்போம். ஆனால் அதை இங்கே நேராக பார்க்குறேன். அப்படி இவங்க மத்தியில் என்னை கூட்டு வந்தப்போ இவங்களை நினச்சி நான் வருத்தப்படலை. லாங்குவேஜ் தெரியாமல் பிரின்ஸிபலாக எப்படி இருக்கிறது, அதுதான் என்னுடைய ஹிந்தி மீடியத்தில் நான் என்ன பண்ணுறது, ஏன் என்னை அசிங்கப்படுத்த கூப்பிட்டு வந்தாங்களா, நான் பேச தெரியாமல் ஸ்டேஜில் நிற்கிறது அதுக்காக கூப்பிட்டு வந்தீங்களான்னு இவரையே தான் நான் கேட்பேன். சபையை நான் காங்கிரிகேஷனோ என்னுடைய தலைவர்களோ தலைவியோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை இங்கே அனுப்பியிருக்காங்க. ஒரு பள்ளிக்கு, ஒரு டைசஸில், மறை மாவட்டத்தில் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. நம்ம காங்கிரிகேஷனுக்கு ஒரு பிரின்ஸிபலாக இருக்கிறது எங்கேயுமே கிடைக்காது. என்னை அவ்வளோ தூரம் மதித்து என்னை போட்டிருக்காங்க. பட் எனக்கு மனசுக்குள்ளே அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி, நான் பெரிய ஸ்கூலாக இல்லை, ரொம்ப பிரம்மாண்டமாக இல்லை, அப்படிலாம் நான் கவலைப்படவே இல்லை.
ஸோ அந்த மனநிலை இருந்தேன்னா கரெக்டாக ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் கூட வரல, மூணு மாதம் அப்படியே ஒரு பெரிய போட்டு வறுத்து எடுக்கிற மாதிரி ஒரு மனநிலை, அழுது புலம்பி மன்றாடி அப்படி திடீர்னு அப்படியே வெண்பனி போல் மனசு தூய்மையாக, மைண்ட் அப்படியே கிளியராக, அப்படியே என்னுடைய இறை ஊழியர் மைக்கேல் ஆன்சல்தோ தந்தையுடைய அந்த ஆர்வம், அவரை மாதிரி அப்படியே இனிமே இங்கே எத்தனை வருஷம் ஆனாலும் இருக்கணும், அப்படி இந்த மக்களுக்காக இருக்கணும், இந்த ஏழை பிள்ளைங்களுக்காக இருக்கணும், அப்படி ஒரு உணர்வு கொடுத்தவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு. அந்த உணர்வை நான் இதை படிக்கும் பொழுது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பார்வை இழந்தோரின் கண்களை திறக்க அந்த அளவுக்குலாம் நான் தகுதி ஆகலை, தகு ஆனால் மற்றவங்களுடைய துன்பங்களை என்னுடைய வார்த்தையால் ஜெபத்தால் அதை நான் வந்து அவங்களுக்கு மாற்ற முடியும்னு நினைப்பேன். கண் பார்வை இழந்தோரின் கண்களை திறக்கவும், கைதிகளின் தலைகளை அறுக்கவும், இருளில் இருப்போரை சிறை நின்று மீட்கவும் உம்மை அழைத்தேன். இதெல்லாம் எப் சிறைன்னும் போது நம்ம சிறைச்சாலை அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. பார்வைன்னும் போது உண்மையாக குருடானவங்கன்னு இல்லை, நம்ம வாழ்க்கையில் உண்மையாலுமே கண்கள் இருந்தும் பார்வையற்றவர்களாக இருக்கிறோம், கால்கள் இருந்தும் ஊனமற்றவர்களாக இருக்கிறோம், ஊனத்தோடையே வாழறோம், எவ்வளோ விஷயங்களில் நம்ம கைது செய்யப்பட்டு இருக்கிறோம். ஸோ இருளில் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஒளி தான் லைட்டை போட்டு பிரம்மாண்டமாக உட்காந்து இருப்போம், ஆனால் நம்ம வாழ்க்கை இருளாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த நிலையிலிருந்து மீட்க என்ன கடவுள் கொடுத்தா இந்த நிமிஷம் படிக்கும் பொழுது நான் உணர்ந்தேன், நானே ஆண்டவர், அதுவே என் பெயர். அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஏசப்பா ஆண்டவரே நான் உங்களை என்னென்னு கூப்பிடணும் அப்படின்னு அடிக்கடி நினைப்பேன். குறிப்பாக நான் எனக்கு வந்து அண்ணா அப்படின்ற அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூட பிறக்காத ஒரு அண்ணனை எங்கள் அப்பா தத்தெடுத்து வளர்த்தாரு. அந்த அண்ணனுடைய பாசம் ரொம்ப ஒரு அதுக்கப்புறம் நிறைய குருவானவர்களில் ஒரு சகோதரனாக அப்படின்னு இருக்கக்கூடிய அண்ணன்கள் வெளி உலக வாழ்க்கையில் என்னுடைய என்னுடைய குடும்பத்தில் அந்த அண்ணன் உறவுகள் அதிகமாக நான் உணர்ந்திருக்கிறேன். என்னை வந்து அவங்க எல்லாம் நேசிச்சிருக்காங்க. அந்த தங்கச்சியாக பாப்பான்னு கூப்பிடும் பொழுது அப்போ எனக்கு இங்கே வந்து கடவுள்கிட்ட எனக்கு நீங்கள் அப்பா தந்தை நான் எல்லாமே நம்ம என்ன விருப்பமோ கூப்பிட்டுக்கலாம், நான் உங்களை எந்த உறவில் அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு my brother அது அந்த பாசம் எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ண முடியும்ப்பா உங்ககிட்ட. அந்த மாதிரி நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு இருக்கும்போது இதை தான் நான் தேர்ந்தெடுத்தேன். ஸோ நானே ஆண்டவர் அதுவே என் பெயர்னு சொல்லும் பொழுது அது எனக்கு ரொம்ப என் மாட்சியை பிறருக்கோ என் புகழை சிலைகளுக்கோ விட்டு கொடேன்.
முன்னர் நான் அறிவித்தவை நிகழ்ந்து விட்டன. கடவுள் முன்னாடி சொன்னது நிறைய விஷயம் நடந்திருக்கு உண்மையாலுமே. மூணு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்படியே சில ஃபாரஸ்ட்டில் அந்த இடத்தெல்லாம் போய் தனியாக ஜெபிக்கும் பொழுது கேட்பேன், ஏசப்பா எதுவுமே தெரியாதவங்களுக்கு என்னை கூட்டுட்டு போங்கப்பா, அங்கே நான் வந்து ஒரு அருட்சகோதரியாக ஒகுன்சாக சகோதரியாக நான் வேலை செய்யணும், அவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கணும், நான் அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல நான் போய் வேலை செய்ய தான் போகிறேன். ஆனால் அது ஏன் ஒன்றும் தெரியாதவங்களுக்கு போகிறேனே, எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு ஏன் போய் வேலை செய்யணும், அவங்களுக்கு வேறு யாராவது வச்சுக்கோங்கப்பா. என்ன நீங்கள் அழைச்சுன்னு சொல்கிற இந்த ஜெ சிஸ்டர் ஜான்சி, இந்த ஜான்சியை நீங்கள் வந்து ஒரு இல்லாதவங்களுக்கு, ஏழைங்களுக்கு, ஏன்னா நான் இங்கிலீஷ் மீடியத்தில் வேலை செய்யும் பொழுது ஏற்கனவே தெரிஞ்ச ஆங்கிலத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். கஷ்டப்பட்டு நான் இரவும் பகலுமா சொல்லிக் கொடுப்பேன். அவங்களுக்கு யார் வேணாலும் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இங்கே நான் இந்த மூணு வருஷம் இந்த பிள்ளைங்களுக்கு இந்த கிராமரை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த பிள்ளைங்க கற்றுக்கிற விதம் இருக்கும் பாருங்களேன். அது பாஷை தெரியாது எனக்கு, இருந்தாலும் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி நான் எப்படியாவது விளக்கம் கொடுப்பேன். ஹிந்தியில் விளக்கம் கொடுத்து இங்கிலீஷில் சொல்லிக் கொடுப்பேன் அந்த கிராமரை, அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவேன். அது மாதிரி நான் ஆசைப்பட்டிருக்கேன், அது நடக்குது, அதான் நடந்து அதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி டீச்சர்ஸ் வந்து நான் இங்கிருந்த முன்னாடி இருந்த தலைமை சகோதரி எனக்கு அடிக்கடி ரொம்ப சொல்லுவாங்க, அக்கா இந்த மாதிரி ஒன்றுமே தெரியாதுக்கா இவங்களுக்கு, நான் சொன்னால் தான் போனால் போவாங்க, வான்னா வருவாங்க, அவ்வளோதான். அதை அதை மீறி எக்ஸ்ட்ரா ஐயோ அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் என்ன ஒரு பிரின்ஸிபலாக போட்டால் நான் சொல்லிக் கொடுப்பேனேன்னு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பெரிய ஒரு இடத்துல இருந்தேன், இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் லெவல் ஸ்கூலில் இருந்த சிபிஎஸ்சி சிஸ்டத்தில் அப்போ நான் உணர்ந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒன் இயர் ஒரு இடத்துக்கு போனேன். உடனே இந்த இடம் எனக்கு கடவுளுக்கு வரும்பொழுது அவ்வளோ வேதனையோடு வந்தேன்னா சொல்லுவாங்க பாரு, கண்ணீரோட விதைக்கிறவங்க பெரும் மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணீரோடு நான் இங்கே வந்தேன், நான் விதைக்கப்பட்டேன். பட் நான் இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக பூத்து குலுங்குறதா நான் அந்த தோட்டத்தில் போடுற அந்த சின்ன செடி கொடி விதைகள்லாம் பூத்து குலுங்கும் பொழுது கடவுள் சாதாரணமாக நான் போட்ட அந்த சின்ன ஒரு செடியை பார்க்கும் பொழுது நான் அவ்வளோ சந்தோஷப்படுறேன். நான் ஓனர் இல்லை, என் பிள்ளைங்களுடைய உதவியோடு தான், என் ஸ்டூடெண்ட்ஸோடைய உதவியோட ஒரு சின்ன கார்டனை உருவாக்கி பூத்து குலுங்குது இன்றைக்கி. அதுக்கே நான் இவ்வளோ சந்தோஷப்படும் பொழுது என்னை படைச்ச கடவுள், என்னை விதைச்ச கடவுள், என் தாயின் கருவறையில் என் அந்த அந்த விதையை போட்ட கடவுள் நான் நல்லா வரும்பொழுது எவ்வளோ சந்தோஷப்படுவார் இல்லை, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் முன்னர் நான் அறிவித்தவை நிகழ்ந்து விட்டன, புதியனவற்றை நான் அறிவிக்கின்றேன், அவை தோன்றும் முன்னே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதான் எனக்கு இது எல்லாமே கடவுள், கடவுளோடு உணரும் பொழுது, கடவுளுக்குள்ளே போகும் பொழுது, கடவுளோடு அமர்ந்து பேசும் பொழுது, கடவுளோட பேசி அமர்ந்து அவர் பேசுகிறத கேட்கும் பொழுது இது எல்லாமே நடக்கும். அதனால தான் எனக்கு இந்த வார்த்தையை பிற இனத்தாருக்கு ஒளியாக நீர் இருக்குமாறு செய்வேன்னு சொன்னது பரவாயில்ல, நான் இந்த மக்களோட இருந்தாலும் இவங்க எல்லாரும் என்னை அன்பு செய்கிறது, என்னை மதிக்கிறது, அவங்கள கடவுளில் அவங்க பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. நான் அவங்களுக்கு கடவுள் மாதிரி என்ன, நான் வந்து மதர் தெரசாவோ குழந்தை தெரசம்மாவோ ஒரு புனிதரோ ஒரு அசிசியாரோ ஒரு பிரான்சிஸ் அசிசியோ வா வா ஆக முடியாது பெரிய புனிதர்களாக. ஆனால் நான் ஒரு ஒரு சின்ன ஒரு சிறிய அளவில் ஒரு புனிதமான வாழ்க்கையை என்னுடையதை கடவுளுக்காக ஒப்பு கொடுக்க முடியும். ஒரு தியானத்தில் ஒரு குருவானவர் சொன்னார், we can't become a great saints like Mother Saint Mother Teresa or Saint Child Teresa or Saint Francis Assisi or whatever whoever. ஆனால் we can become a little செயின்ட்டுன்னுவார். அந்த லிட்டில் செயின்ட்டுன்றது கூட நான் தகுதி இல்லை. என் தம்பி சொல்லுவான், ஒரு பாட்டு பாடும்பொழுது அதில், நான் இதற்கான பாத்திரம் அல்ல, இது உன்னுடைய கிருபையே, கிருபை தான் வேற இல்லை அப்படின்னு அந்த வார்த்தை வரும். அப்போ அந்த வார்த்தையை என்ன தம்பி என்னை பார்த்து பாடுற, அப்போ நான் தகுதி இல்லையா? நான் ஐயோ அப்படி இல்லைக்கா அப்படின்னு சொல்லுவான். அது கிண்டலுக்கோன்னு தெரியாது, அது நான் அடிக்கடி யோசித்து பார்ப்பேன். ஸோ நான் இதற்கான பாத்திரமா என்னான்னு தெரியல ஏசப்பா, இந்த மக்களோடு இருக்கிறதுக்கு நான் தகுதியாக நான் தெரியல, பட் இருந்தாலும் என்னை தகுதியாக்குங்க, அதான் என்னுடைய ஜெபமாக இருக்கும். ஸோ இந்த வார்த்தைகளோடு உங்களை எல்லாரையும் வாழ்த்தி கடவுளுடைய ஆசீர் உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதோடு இன்றைக்கி சங்கீத ஆசிரியர் வழியாக இந்த பல வார்த்தையின் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் இன்றைக்கி வந்து திருப்பாடல் இருபத்தி ஒன்பது. திருப்பாடல்லாம் படிக்கிறேன்னு கேட்கலாம். அந்த திருப்பாடலில் வாசிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய அந்த சூ அந்த சூழ்நிலையில் அவங்க எழுதியிருப்பாங்க, கடவுளை புகழ்ந்திருப்பாங்க, உதவி கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி ஆண்டவர் தன் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக, ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக, ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. இதை பார்க்குறவங்க என் பெற்றோரோ, என் பெற்றோர் இதை பார்க்க மாட்டாங்க, என் தங்கச்சிங்க தம்பி அக்காங்களாம் அனுப்புவேன், யார் காமிப்பாங்கன்னு தெரியும், என்னைக்காவது ஒரு நாளைக்கு இதை அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை. பார்க்கும் பொழுது கடவுள் இதை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஆற்றல், சமாதானம், ஆசி, இதோடு சேர்ந்து அவருடைய மகிழ்ச்சி, அன்பு, மன்னிப்பு எல்லாம் கொடுத்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்க உங்களை வாழ்த்துகிறேன். This is உங்கள் sister Jansi. Thank you. Thanks for வாட்சிங்.
Good luck for your work. All the best. Once again, wishes to all of you. Thank you. Thanks for watching.